கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவமதிக்கப்படுவது மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. பெண் பிள்ளைகளுக்கு சரியான மலசல கூட வசதிகளும் இல்லை. இப்போதைக்கு கலாச்சாரம் கலாச்சார மண்டபம் இப்போதைக்கு அது முக்கியத்துவம் நூறு வீதம் முக்கியமானதாக. வணக்கம் என் தாய உறவுகளே, நான் உங்கள் ஆர் கே ரஜி. இன்றைய நாளிலே நாங்கள் என்ன ஒரு காணொலியை பார்க்க போறோமாக இருந்தால், ஆஹ் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், ஆஹ் நிறைய பிரச்சனைகள் எங்களோட யாழ் மாவட்டத்திலே ஆஹ் நட நடைபெற்று முடிந்த அந்த டிசிசி கூட்டத்துக்கு பிறகு ஆஹ் நிறைய பிரச்சனைகள் ஊடகங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொல்லி. ஆஹ் அப்படி பார்க்க வந்து டாக்டர் அர்ச்சுனா, ஆஹ் கௌரவ பாராளுமன்றர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பற்றியான சில விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
டாக்டர் அர்ச்சனா பாராளுமன்ற சரித்திரத்திலே ஒரு புதிய ச சேர்ப்ப சாதனையை படைத்துள்ளார். அதாவது ஒரு ஒரு காலத்திலே மக முன்னிய அரசாங்கங்களிலே கிள கிளர்ச்சிவாதிகள் அரச என்று சொல்லப்பட்ட ஜேவிபியினரை கண்ட இடத்தில் சுட்டு கொன்ற காலத்திலே, அதுவும் ஜேவிபி கட்சியின் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ரோகண விஜயராவை மிகவும் கொடூரமான முறையில் தான் கொலை செய்தார்கள். அவரை இன்று பாராளுமன்றத்திலே நினைவு கூர்ந்திருக்கின்றார். அவர் ஒரு எங்களைப் போல் அவரும் தமிழருக்காக எமது இயக்கம் போராடியது போல் அவர்களும் தங்களுடைய மக்களின் விடிவுக்காக, அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக, ஊழலை ஒழிப்பதற்காக அவர் போராடிய ஒரு தலைவரை பாராளுமன்றத்திலே நினைவு கூர்ந்தது ஒரு மகத்தான ஒரு வரலா வரலாற்று பதிவு நிறைந்தது என்றதையும் கூறி வைக்க விரும்புகிறேன்.
அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்ப்போமானால், அதற்காக நீங்கள் ஒரு தரம் சொல்ல வேண்டாம், நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக வால் பிடிக்கிறோம் அல்லது அர்ச்சுனாவுக்காக கதைக்கிறோம், அர்ச்சுனாவின் அர்ச்சுனாவுக்காகவே நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு முன்னுக்கு வாரீங்கள் என்று சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி இல்லை. ஆஹ் எங்களுடைய கண்ணுக்கு வேற என்ன ஒரு நபருக்கும் நடந்தாலும் நாங்கள் அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு தெரியாட்டி நீங்கள் தெரியப்படுத்தினால் நாங்கள் அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரதுக்கு நாங்கள் எந்த நேரமும் தயாராக இருக்கிறோம். ஓகே, வாருங்கள், ஆஹ் இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். அதுக்கு முதல் ஆஹ் Vanni Vagai YouTube Vanni Vagai two point zero YouTube சேனலுக்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக வர்றீங்கள் என்று சொல்லி சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், என்னுடைய நேரு நேற்றும் நான் என்னுடைய காணொலிகளை பார்வையிட்ட போது எண்பத்தி மூன்று வீதம் அன்சப்ஸ்கிரைபரும் மிச்ச வீதமே சப்ஸ்கிரைபரும் பார்வையிடுகிறார்கள். தயவு செய்து பார்வையிடுங்கள். உங்களுடைய ஆதரவுதாரிகள் ரொம்ப நன்றி. ஆனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நீங்கள் காணொலியை பார்வையிட்டால் கோடான கோடி நன்றிகளாகும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய உறவுகளுக்கும் இதை பகிருங்கள். ஆஹ் அது மட்டுமில்லாமல் ஆஹ் பிரியோசனமான காணொலியாக இருந்தால் உங்களுடைய முகைத்த முகநூலிலும் பகிருங்கள். ஆஹ் நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. தர ஆதரவு தருவீர்கள் என்ற எதிர்பார்ப்புடன் வாங்கள் காணொலிக்குள் போகலாம். ஓகே, தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த நடைபெற்று முடிந்த இந்த டிசிசி கூட்டத்திலே வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எல்லா ஊடகங்களிலுமே இது சம்பந்தமான விமர்சனங்களும் ஆஹ் நக்கல்களும் நையாண்டிகளும் இது சம்பந்தமாக போய்கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே என்னுடைய பார்வைக்கு, இது என்னுடைய தனிப்பட்ட பார்வைக்கு இது எப்படி இருந்தது என்று சொல்றது தான் நான் வந்திருக்கிற ஒழிய மற்ற நபர்களுடைய எந்த ஒரு கதைகளுக்குமோ அல்ல எதுக்குமோ இங்கே இடமில்லை. தயவு செய்து அண்டைய டிசிசி மீட்டிங்கிலே அந்த இடத்திலே அதிகாரம் வாய்ந்த எங்களுடைய கௌரவ மதிப்புக்குரிய கடல் தொழில் அமைச்சர் அங்கே இருந்தார். அடுத்ததாக மதிப்புக்குரிய ஆளுநர் அவர்கள் இருந்தார், அமைச்சர் பெருந்தகை இருந்தார், அரசாங்க அதிபர் இருந்தார். இவ் மூவரிடமும் மக்கள் சார்பாக சில கேள்விகளை நாங்கள் கேட்க இருக்கின்றோம். மக்கள் சார்பாகவே இந்த கேள்விகளை கேட்கிற கேட்க வருகிறேன். இவ்வளவு காலமும் இப்படியான கூட்டங்கள் நடைபெறுவது மக்களுக்கு தெரியாது. இவ்வளவு காலமும் இப்படியான ஒரு கூட்டங்கள் இதுக்கு முதல் இருந்த அரசாங்க அரசாங்கத்திலே இப்படி ஒரு கூட்டங்கள் நடக்கிறது என்பதே மக்களுக்கு சில நேரம் தெரியாம இருக்கலாம். என்னென்னு சொன்னால், அவர் குறிப்பிட்ட ஆக்கள் வருவினா அவைகளை கதைப்பினா அவைகளை போகுனா அங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கும் அங்கே யாருக்கும் அதிகாரம் டைமுகள் வந்து கொடுக்கப்படாது. அப்படி கேட்டாலும் அதுக்குரிய பதில்களும் சரியான முறையிலே வழங்கப்படாது. ஆனபடியாலே கூட்டம் வடக்கில் இன்று பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது, மக்களின் கவனத்திற்கு வருகிறது என்றால் அதற்கு காரணம் நீங்கள் எவரும் விரும்பினாலோ விரும்பாவிட்டாலோ கௌரவ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவே தான். சரி, நாங்கள் நேரடியாகவே விடயத்துக்கு வருவோம். உம் அவருடைய கேள்விகளும் மக்களுடைய கேள்விகளும் இதுவாகத்தான் இருக்கிறது. ஆஹ் அதிகார துஷ்பிரயோகங்கள் எவ்வளவு தவறோ அது போலவே அதுபோல ஆளுமையுடன் அதிகாரங்களை சரியான முறையில் பயன்படுத்தாமல் இருப்பது மிக தவறு. இதனால் தான் அதிகார துஷ்பிரயோகங்கள் ஊழல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. நேற்றைய அபிவிருத்தி மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தில் அரச அதிகாரிகள் நடந்து கொண்ட முறையான மிகவும் ஆஹ் வெட்கப்பட வேண்டிய விஷயமும் ஒன்றாகவே எங்களாலே பார்க்கக்கூடியமாக இருந்தது. அங்கே வந்தவர்கள் எவரும் சிறுவர்களும் அல்ல. நார்மலாவே நீங்க பார்க்கக்கூடியமாக இருந்தது. அங்க வந்தவர்கள் எல்லாருமே ஒரு படிப்பு படித்த அதிமேதாவிகள் தான் அங்க இருந்தார்கள். எல்லாருமே பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறவர்கள் தான் இருந்தார்கள். என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், உம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம் பிழை இல்லை என்று சொல்ல வரவில்லை, அல்லது அவர் கதைத்தது சரியா என்றும் சொல்ல வரவில்லை. ஆனால் ஆஹ் சில இடங்களிலே அந்த இடத்திலே இருந்தவர்கள் எல்லாருமே ஒரு முழுமையான ஒரு அதிகாரிகளாகத்தான் அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அந்த இடத்திலே நடந்தது நடந்தது ஒன்றும் எனக்கென்று சொல்ல சொன்னால் இது நகைச்சுவை அல்லது பட்டிமன்றம் நடந்தது போலே அங்கே இருந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால் ஒருவர் க ஒருவர் கதைக்கும் போது கதைச்சு முடிக்கும் போது கை தட்டுதல் அங்கே பல தடவை அங்கே இருந்தது. அந்த கை தட்டுறதுன்றது ஒரு கூடுதலாக யாராவது ஒரு காமெடியான பேச்சுக்கள் அல்லது நகைச்சுவை கலந்த பே சாரி நகைச்சுவை கலந்த பேச்சுக்கள், ஆஹ் இப்படியான இதுகளுக்கு பிறகுதான் அந்த கை கைதட்டல்கள் எழும்புறது. ஆனால் ஒரு அபிவிருத்தி அபிவிருத்தி நடவடிக்கைகள் தொடர்பான மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தில் இப்படியான கைதட்டுகள் இதுவே முதல் தடவையாக நாங்கள் காணக்கூடியதாகவும் இருக்கிறது. அதில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தனது கேள்விகளை முன்வைத்த போது, விளக்கங்களை கேட்ட போதும் பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் அதில் அதற்கான பதிலை கூறுவதுதானே கடமையாக இருக்கும். அதை விடுத்து அங்கே சிரிப்பிற்கோ அல்லது நகைப்பிற்கோ இடமில்லை. அங்கே என்ன ரவுடிகள் கூட்டமா நடந்தது? ஆளுக்காள் இவனை வெளியேற்றுங்கள் என்று சொல்வதற்கு இத்தனைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அவர் கேட்டால் கேட்ட கேள்விகளில் தவறாக என்ன இருந்தது? கேட்கப்பட்ட கேள்விகள் யாவும் மக்கள் சார்பான அபிவிருத்தி பணிகள் தொடர்பான அரசினால் வழங்கப்பட்ட பணம் ஏன் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்ற கேள்விகள் அர்ச்சுனா ராமநாதனால் கேட்கப்பட்டது. ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்றும் பார்க்காமல் ஒரு நீங்களும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது அது ஒரு அது அதிகாரம் பெற்ற ஒரு அதிகாரிகள் என்ற நிலைமையிலே அங்கே இருக்கிறீர்கள், ஒரு அரச பொறுப்பில் இருக்கிறீர்கள். அப்படி பார்க்கிற பொழுது நீங்கள் அந்த இடத்திலே வந்து ஒரு கௌரவ பாராளுமன்ற கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் மக்கள் ஆணை பெறப்பட்ட ஒரு ஆஹ் ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை ஆஹ் ஒரு தகாத வார்த்தைகளால் வெளியில் போகலாம் என்று சொல்வது ஒரு ஆஹ் என்ன பொறுத்தளவில் அனுமதிக்க முடியாத வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த இடத்திலே அஹ் எல்லாரும் சக பாராளுமன்ற உறுப்பினர்மார்களும் அங்கே இருந்தார்கள். அவர்களும் மௌனம் காத்தார்கள். அது ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆஹ் தொடர்ச்சியாக அர்ச்சுனா கேள்வி கேட்பதால் தான் பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வருகின்றன. மக்கள் விழிப்புணர்வு மக்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுகிறது. இந்த நல்ல மாற்றங்களுக்கு இன்றைய அரசு மிக முக்கிய காரணம் என்பதில் மாற்ற கருத்தும் இல்லை. எங்களுடைய இந்த கௌ அதிமேதகு மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரா திசநாயக்கா அவர்களுடைய இந்த அரசாங்கம் மிகவும் இறுக்கமான கட்டமைப்புகளையும் இறுக்கமான நடைமுறைகளையும் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றன. காலங்கடந்த அரசியல்வாதிகள் அல்லாமல் அல்லது இதுக்கு முதல் இதுக்கு முதல் இருந்த அரசியல் வாதிகளுக்கு அல்லாமல் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, அந்த அரசியல் திட்டங்களுக்கும் அந்த அரசியல் வேலை திட்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாகவே இந்த புது புதிய அரசாங்கம் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் மிகவும் இறுக்கமாகவும் மிகவும் நுண்ணிய நுணுக்கமாகவும் ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராய்ந்து இந்த நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டு செயற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் மக்களாகிய நாங்கள், தமிழ் மக்களாகிய நாங்கள் ஆஹ் இந்த அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள், மதிப்புக்குரிய ஜனாதிபதி ஆஹ் அனுரா திசாநாயக்க அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த நேரத்தில். ஆஹ் அடுத்ததாக, ஏனெனில் இவை யாவும் அதிகார துஷ்பிரயோகங்களே. உங்கள் அதிகாரங்களை பயன்படுத்தி இவற்றை உடனடியாக தடுக்காமல் நேரங்களை வீணடித்து ஒரு முக்கிய கூட்டத்தில் அமைதியின்மைக்கு இடம் கொடுத்தமையும் உங்களது தவறு என்று சொல்லி சில ஊடகங்களிலே ஊடகவியலாளரும் பதிவிட்டிருக்கிறார்கள். மக்களும் விசனம் தெரிவித்து வருகிறார்கள் இது சம்பந்தமாக. அல்லது கௌரவ அமைச்சர் அவர்கள் இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கலாம், அல்லது கௌரவ ஆளுநர் அவர்கள் இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கலாம், அல்லது எங்களுடைய மதிப்புக்குரிய அரசாங்க அதிபர் அவர்களும் இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம் என்று சொல்லி இதுல ஊடகவியலாளர் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள். இணையதளவாசிகளும் அதற்கு குறைவில்லாமல் அவர்களும் கீழ்த்தளங்களிலே எழுதி வருகிறார்கள். இது என்னுடைய கருத்தல்ல, மக்களுடைய கருத்து. இங்கேயும் இங்கேயும் கேள்விகள் கேட்கக்கூடாது எனில் எதற்காக இந்த கூட்டம் என்ற கேள்வியும் மக்களால் எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த இந்த கூட்டத்தில் கேள்வி கேட்கிறதுக்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் எடுத்துக்கொண்டு மக்கள் ஆணை பெறப்பட்டு அவர் பாராளுமன்றம் செல்கிறார். பாராளுமன்றத்தின் பிரதிநிதியாக, யாழ் மாவட்டத்தின் பிரதிநிதியாக அவர் அந்த இந்த நேற்று நடந்த கூட்டத்திலேயே கலந்து கொள்கிறார். அவருக்கு ஆஹ் அந்த வகையிலே அவருக்கு அங்கே கேள்விகள் கேட்கிறதுக்கான எல்லா அதிகாரங்களும் அங்கே அவருக்கு வழங்கப்படுகிறது இருக்கிறது. அவர் மக்கள் பிரதிநிதியாகவே அங்கே களமிறங்குகிறார். மக்களும் கேள்வி கேட்கக்கூடாது, பாராளுமன்ற உறுப்பினரும் கேள்வி கேட்கக்கூடாது எனில் ஏன் இந்த மாதிரியான அரச நிர்வாகங்கள் இவை? இங்கே அர்ஜுனா சபையை குழப்பவும் இல்லை, சபை நாகரிகம் இல்லாமல் நடந்து கொள்ளவும் இல்லை. கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத குற்ற உணர்வாளர்களை அர்ஜுனாவை கேலியாக்கி தங்கள் தவறுகள் வெளிவராமல் இருக்க முனைகிறார்கள் என்று சொல்லி ஒரு முகநூலிலே பதிவிட்டிருக்கிறார்கள். ஆஹ் இந்த கேள்வியும் என்ன பொறுத்தளவில் ஒரு சரியான கேள்வியாகத்தான் தெரிகிறது. ஆஹ் மற்ற சக பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருந்தார்கள். ஏன் அவர்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு கேள்வியையும் கேட்கவில்லை? உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. இது எங்களுடைய எங்களுடைய இடத்திலே ஒரு இடத்திலே, நான் அந்த இடத்தை குறிப்பிட விரும்பவில்லை, ஒரு இடத்திலே வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி டிவிஷனுக்கு உட்படுத்தப்பட்ட உட்பட்ட ஒரு பிரதேசத்திலே பிரதேச சபையினரால் ஒரு பனங்கொட்டை பனங்கொட்டை நடுவதற்கான இதுகள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருந்தன. அந்த இடத்தை போய் நான் போய் பார்வையிட்டேன். அந்த பனங்கொட்டைகள் எப்போ நட வேண்டும், எந்த மாசத்திலே நட வேண்டும், அது முதலே நட்டிருக்க வேண்டும். அவ்வளவு காலம் நடாமல் மழை மழை வந்து தண்ணி இருக்கிற டைமிலே அதை நான் போய் ஒவ்வொன்றை எடுத்து பார்த்தேன். ஒவ்வொரு அந்த பனங்கொட்டைன்ற முளைகளும் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு முழத்துக்கு மேல் வந்திருக்கிற பனங்கொட்டையாத்தாகத்தான் இருந்திருந்தது. அப்போ என்னத்துக்காக அவசர அவசரமாக நீங்கள் அப்படியாக உடனடியாக செய்தீர்கள்? இதுக்கு முதல் பனங்கொட்டையால் தாக்குறதுன்னு சொன்னால் ஆஹ் கிராமத்தில் இருக்கிற நிர்வாகங்களோடு தொடர்பு கொண்டுதான் அதை செய்வார்கள். ஆனால் அன்றைக்கு பார்த்தேன், ஆஹ் எந்த இடம் என்று சொல்லி நான் குறிப்பிட விரும்பவில்லை, ஆஹ் தாங்களாகவே தனியாக வந்து டிராக்டர்ல ஏற்றி கொண்டு வந்து ஒரு ஒரு சாதாரணமான ஒரு இடத்திலே அந்த இடத்திலே பனங்கொட்டைகளை கிண்டி தாட்டு போட்டு போயிருக்கிறார்கள். அப்போ என்னத்துக்காக அது ஏன் அந்த அந்த காசு அந்த பனங்கொட்டைக்குரிய அந்த காசை என்னத்துக்காக இவ்வளவு காலம் வைத்திருந்தீர்கள்? ஆஹ் என்னத்துக்காக அவசர அவசரமாக செய்தீர்கள்? என்னத்திற்காக அதற்கான அந்த பனங்கிழங்குகள் வந்த முளை வந்த கிழங்குகளை தாட்டீர்கள்? தேவைன்னு சொன்னா நீங்கள் அதை இப்ப எடுத்து பார்த்திருக்கலாம், அது அழுகி பழுதா போயிருக்கும். இப்போ இப்படியான கேள்விகளைத்தான் இப்படியான சம்பவங்களைத்தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நேற்றைய கூட்டத்திலேயே கேட்டிருந்தார். ஆஹ் எப்போதுமே ஆஹ் காய்க்கிற மரத்துக்குத்தான் கல்லறி விழும்னு சொல்வார்கள். அதே மாதிரி தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்க வழிகிட்டுட்டார். அதுக்கு கட்டாயம் நீங்கள் எல்லாரும் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதற்காகத்தான் மக்களுடைய ஆணை ஒரு வரலாற்றிலே வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வேட்பாளராக களமிறங்கினவர் ஆஹ் மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஆஹ் சுயேட்சை குழுவிலே கேட்டு கனகாலத்துக்கு பிறகு கனகாலத்துக்கு பிறகு சுயேட்சை குழுவிலே கேட்டு பாராளுமன்றம் சென்ற ஒரு முக்கிய நபராகவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அங்கம் வகித்திருக்கிறார். அதை யாரும் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் அர்ச்சுனாவுக்கு ஒரு ஷலோட். இவ்வாறாக அட இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற நடைபெறாமல் இருக்க, அடுத்த கூட்டங்களிலேயாவது நடைபெறாமல் இருக்க, ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவமதிக்கப்படுவது மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்பவர் மக்கள் ஆணை பெற்று தே பாராளுமன்றம் செல்லுகிறார், மக்களுடைய பிரதிநிதியாகவே பாராளுமன்றம் செல்லுகிறார். அப்போ அங்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு அவமரியாதை இடம்பெறுமாய் இருப்பின் அந்த அவ்வளவு அந்த இருபத்தையாயிரம் மக்கள் மக்களையும் நாங்கள் அவமதிக்கிறதுக்கு சமமாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். தயவு செய்து அடுத்த கூட்டத்திலேயாவது எங்களுடைய இது அர்ச்சுனா ராமநாதன் மட்டுமல்ல, எல்லா உடைய எங்களுடைய வடகிழக்கிலே இருக்கிற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சரியான மரியாதைகளும் கௌரவங்களும் வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். அடுத்ததாக நேற்றைய நாளிலே அந்த கூட்டத்திலே சில விஷயங்களும் கதைக்கப்பட்டிருந்தன. எப்படி என்று சொன்னால், கலாச்சாரம் கலாச்சார மண்டபம் கட்டக்கூடாது என்று சொல்லவில்லை யாருமே. இப்போதைக்கு கலாச்சாரம் கலாச்சார மண்டபம் இப்போதைக்கு அது முக்கியத்துவம் நூறு வீதம் முக்கியமானதாக தெரியவில்லை. நிச்சயமாக கட்ட வேண்டும், கலாச்சார மண்டபம் நிச்சயமாக கட்ட வேண்டும், அதுல எந்தவித மாற்ற கருத்துக்கு இடமில்லை. எப்போது கட்ட வேண்டும்? ஆனால் எப்போது கட்ட வேண்டும்? இப்போது வடக்கு மக்கள் மக்களுக்கு இருக்க வீடில்லை, ஆஹ் மலசல கூட வசதிகளும் இல்லை, போக்குவரத்து வீதிகள் சரியாக இல்லை, வெள்ளம் வடிந்து போக வடிகால் அமைப்புகள் இல்லை, வசதி அமைப்புக்கு அமைப்பு வசதிகள் இல்லை, பாடசாலைகளில் வேலைத்தளங்கள் பெண் பிள்ளைகளுக்கு சரியான மல மலசல கூட வசதிகளும் இல்லை, ஆஹ் வைத்தியசாலையில் இடிந்து விழும் நிலையில் கட்டிடங்களை சரி செய்ய வேண்டும் என்று அக்கறையும் இல்லை, சரியான மகப்பேறு நிலையங்கள் இல்லை, இருந்தாலும் அங்கே போதிய வசதிகள் இல்லை, வைத்தியசாலையில் நோயாளர்கள் படுப்பதற்கு கட்டில்கள் இல்லை, சிறுவர்கள் சீர்திருத்தங்களுக்கான செயற்பாடுகளை மேற்கொள்ள கட்டிட வசதிகளோ அவர்களின் திறன்களை வளர்க்கும் வகையில் சிறுவர் அமையங்களோ விளையாட்டு வசதிகளோ மைதான வசதிகளோ இல்லை, வீதிகளில் திரியும் நாய்களுக்கான பராமரிப்பும் இல்லை, வீதிகளில் தேங்கி கிடக்கும் குப்பைகளை அகற்ற வழி இல்லை, தொழிற்சாலைய கழிவுகள் குப்பைகளை தரம் பிரித்து எடுத்து அவற்றை உரிய முறையில் அகற்றுவதற்கான கட்டுமானங்கள் பொறிமுறைகள் சரியாக இல்லை, அடிப்படை வசதிகள் உட்பட வாழ்வாதாரமற்ற மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு பொருண்மிய மேம்பாட்டு வசதிகளும் இல்லை. இப்படிப்பட்ட ஏகப்பட்ட விடயங்கள் உள்ளன சீர் செய்வதற்கு. இவை எல்லாற்றையும் விட கலாச்சார மண்டபம் கட்டுவதா மக்களின் அதிமுக்கிய தேவையாக உள்ளது. இவற்றையும் பூர்த்தி செய்துவிட்டு மக்களின மகிழ்வுடன் பங்களிப்புடன் தான் ஒரு கலாச்சார மண்டபத்தை கட்ட வேண்டும். அப்போதுதான் அந்த மண்டபம் இன்னும் மதிப்பு பெறும். அடிப்படை வசதிகள் கூட இன்றி வாழ வழியற்று வாழ்வாதார வசதிகளற்று மக்கள் தவிக்கையில் இப்படியான ஒரு கலாச்சார மண்டபங்கள் கட்டுவதில் எந்தவித அர்த்தமும் இல்லை. அரச பதான இப்படியான ஒரு சில கட்டமைப்புகளை இப்ப நடந்து கொண்டு வருகிறன. ஓகே, அடுத்ததாக நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்திருக்கிறோம் நேற்றைய நாளிலே. ஆஹ் இது எங்களுடைய இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துகள் அல்ல, இது மக்களுடைய கருத்துக்களும். நான் இன்றைய தினத்திலே எல்லா பத்திரிகைகளிலேயும் பார்த்திருந்தேன். எல்லா பத்திரிகைகளையும் வடிவா அலசி பார்த்திருந்ததுக்கு பிறகுதான் நான் இந்த காணொலிகளை காணொலியிலே பதிவிடுகிறேன். ஆஹ் மக்களுடைய கருத்துக்களும் சில ஊடகவியலாளர் கருத்துக்களும், அதை விட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்களுடைய கருத்துக்களும், மாணவ செல்வங்களுடைய கருத்துக்கள், சில அரசியல்வாதிகளுடைய கருத்துக்கள், எல்லாருடைய கருத்துக்களையும் பார்த்துத்தான் இந்த காணொலியை பதிவிடுகிறேன். இது என்னுடைய கருத்து அல்ல. ஆஹ் தயவு செய்து இனிவரும் காலங்களிலாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவமரியாதைப்படுத்துவதை கொஞ்சம் கருத்தில் கொள்வது நன்று என்று நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். நான் யாருடைய பேச்சு பெயர்களையோ அல்லது இதுகளோ குறிப்பிடவில்லை. தயவு செய்து நீங்கள் தொடர்ச்சியாக இந்த இப்ப இருக்கிற புதுசாக புதிதாக ஆட்சிக்கு வந்த எங்களுடைய அதிமேதகு மதிப்புக்குரிய ஜனாதிபதி அனுரா திசாநாயக்கவுடைய ஆட்சியிலே இப்படியான ஒரு செயல்கள் நடப்பதும் வியக்கத்தக்கதாக இருக்கிறது. தயவு செய்து எங்களுடைய மதிப்புக்குரிய கடல் தொழில் அமைச்சர் அவர்களே, நீங்கள் உங்களுக்கு நாங்கள் நேரடியாக ஒரு விண்ணப்பத்தையும் இந்த நேரத்தில் தருகின்றோம். சரியா? ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மதிப்புக்குரிய கடல் தொழில் அமைச்சர் கௌரவ சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கு இன்றைக்கு நீங்கள் எல்லா நிறைய யாழ் மாவட்டத்திலே நிறைய இடங்களுக்கு சென்று அவருடைய கஷ்ட துன்பங்களை விசாரித்து அவருடைய குறைகளையும் தீர்த்ததாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம் என்றும், அடுத்ததாக குறிப்பிட்ட சில இடங்களுக்கு நீங்கள் சமூகம் அளிக்கவில்லை என்றும் அந்த பிரதேச மக்கள் ஒரு ஆதங்கமான குரலில் வெளியிட்டிருக்கிறார்கள். தயவு செய்து வடமராட்சி கிழக்கு பகுதியில் சில இடங்களுக்கு நீங்கள் சென்று பார்வையிட வேண்டும் என்று அந்த ஊர் மக்கள் உங்களை அன்போடும் அன்புரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றனர். கட்டாயம் இந்த என்னுடைய காணொலியை பார்த்தால் கௌரவ பா கௌரவ அமைச்சர் அவர்கள் இதை கருத்தில் எடுக்குமாறு தாழ்மையுடனும் அன்புரிமையுடனும் கேட்டு நிற்கின்றேன். ஆஹ் முக்கியமான விடயம் ஒன்றை சொல்ல இருக்கின்றேன். என்னவென்று சொன்னால், நேற்றைய டிசிசி மீட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகு அங்கே நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்திலே பிரதான வாசல் வழியாக வெளியே சென்றனர். அப்போது அங்கே வேலையில்லா பட்டதாரிகள் நிறைய எமது யாழ் மாவட்டத்துக்குரிய இளைஞர்கள் ஒரு அமைதியான ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். வேலையில்லா நிரந்தரமான வேலை வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு வேலை வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த வகையிலே ஆஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், ஆஹ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், ஆஹ் கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பேர் சரியா தெரியவில்லை, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய என்டிடி ஏகேடி இதை சேர்ந்தவர். கட் பண்ணு, புஷ் பண்ணு புஷ் பண்ணு கட் பண்ணணுமா? ரெடி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப எப்படி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் அந்த பிரதான நுழைவாயில் வழியாக வெளியே சென்றனர்கள். அப்போது எங்களுடைய இளைஞர்கள் வேலையில்லா பட்டதாரிகள் அந்த ஒரு அமைதியான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஆஹ் எல்லாருமே மௌனம் காத்தவர்களாகவே அந்த அந்த இடத்தை கடந்து சென்றார்கள். ஆஹ் அப்போது கௌரவ அமைச்சர் அவர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுமே அந்த போராட்டக்காரர்களை சென்று அருகில் சென்று அன்போடு நலம் விசாரித்தார்கள்.
பிறகு அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டறிந்து கொண்டார்கள். அதுக்குரிய தீர்வுகளையும் தாங்கள் பாராளுமன்றத்தில் உம் சென்று அது சம்பந்தமாக கதைத்து முடிவெடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்குரிய நல்ல தீர்வை பெற்றுத் தருவதாகவும் மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் கூறியும் இருக்கிறார். அதே போல்தான் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஆஹ் அவர்களுக்கு தான் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கதைக்கப் போவதாகவும் அதுக்குரிய தீர்வை வெகு விரைவிலே பெற்றுத் தருவதாகவும் ஒரு வாக்குறுதிகளை அந்த இடத்திலே வழங்கி சென்றிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் என்னத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், எல்லாரும் அதில் அதில் கலந்துவிட்டு சென்ற எல்லா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களும் எமது மக்களால் மக்கள் ஆணை பெற்றவர்களே. அப்ப அந்த மக்களுடைய அந்த மக்கள் ஒரு அமைதியான போராட்டத்தை மேற்கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் வந்து அவர்களை ஏன் விசாரிக்காம சென்றார்கள்? கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் அந்த இடத்தில் சமூகம் தரவில்லை? ஆஹ் அர்ச்சுனா ஆஹ் கௌரவ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து விசாரித்து அவருடைய தீர்வுகளையும் அந்த இடத்திலே வழங்கி இருக்கிறார். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் கடற்தொழில் அமைச்சருமான கௌரவ சந்திரசேகரன் அவர்களும் அந்த இடத்துக்கு வந்து மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அதுக்குரிய சொல்யூஷன் தருவதாகவும் கூறியிருக்கிறார். இந்த இடத்திலே பாருங்கள், அர்ஜுனா எந்த இடத்தில் இருக்கிறார், கௌரவ அமைச்சர் அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்கள், மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்கள், மக்கள் உங்களை எங்கே வைப்பார்கள் என்றதையும் காலப்போக்கில் நீங்கள் உணர்வீர்கள். மக்கள் யாருக்கு ஆதரவு வழங்குவார்கள் என்றதையும் இந்த இடத்திலே எதிர்ப்பார்கள். மக்கள் நாயகனாக, மக்கள் சேவகர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் செயல்பட வேண்டும் என்றும் கேட்டு நிற்கின்றேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ஆர் கே ரெஜி. நன்றி.